கௌதம் அதானி பற்றி அறிந்து கொள்வோமா? இந்தியாவின் மிகப்பெரிய பணக்காரர்களில் ஒருவர் கௌதம் அதானி. இவர் ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்திரண்டு ஜூன் இருபத்து நான்கில் குஜராத் மாநிலத்தில் உள்ள அகமதாபாத்தில் பிறந்தார். இவரின் தந்தையின் பெயர் சாந்திலால் அதானி. இவர் ஒரு ஜவுளி வியாபாரி. தாயார் பெயர் சாந்தாபென். இவர் ஒரு குடும்பத் தலைவி. அதானியுடன் பிறந்தவர்கள் மொத்தம் ஏழு பேர். அதானியின் பள்ளிப்படிப்பு அகமதாபாத்தில் நடந்தது. பட்டப்படிப்பை குஜராத் பல்கலைக்கழகத்தில் படித்தார். ஆனால் படிப்பை முடிக்காமல் மும்பைக்குச் சென்றார். அங்கு வைரங்களை தரம் பிரிக்கும் வேலையைச் செய்தார். அவரது மூத்த அண்ணன் மகாசுப்பாய் அதானி அகமதாபாத்தில் பிளாஸ்டிக் உற்பத்தி வியாபாரத்தை தொடங்கிய போது கௌதம் அதானியை அழைத்தார். அகமதாபாத் திரும்பிய அதானி பிளாஸ்டிக் தொழிலுக்கு தேவையான பொருட்களை இறக்குமதி செய்ய ஆரம்பித்தார். தனது வியாபாரத்தை பெருக்க ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தெட்டில் அதானி எக்ஸ்போர்ட் என்ற நிறுவனத்தை தொடங்கினார். அதுவே தற்போது அதானி என்டர்பிரைசஸ் என அழைக்கப்படுகிறது. உலோகம், ஜவுளி, வேளாண் பொருட்கள் என அதானி தனது வியாபாரத்தை விரிவுபடுத்தத் தொடங்கினார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று நான்கில் குஜராத்தின் முந்த்ரா துறைமுகத்தை நிர்வகிக்கும் ஒப்பந்தத்தை கைப்பற்றிய அதானி அதன் பிறகு குஜராத் அரசாங்கத்தோடு நெருக்கமான நபராக மாறினார். இரண்டாயிரத்து ஒன்றில் நரேந்திர மோடி குஜராத்தின் முதல்வராக பொறுப்பேற்ற பிறகு அவருக்கும் அதானிக்குமான உறவு நெருக்கமானது. அதானியின் வியாபார சாம்ராஜ்ஜியம் விஸ்வரூபம் எடுக்க ஆரம்பித்தது. இரண்டாயிரத்து பதினான்கில் நரேந்திர மோடி இந்தியாவின் பிரதமரான பிறகு அதானி சாம்ராஜ்ஜியத்தின் வேகம் பல மடங்கானது. விமான நிலையம், துறைமுகம், மின்சார உற்பத்தி என பல துறைகளிலும் அதானி வேகமாக வளர்ந்தார். அதானி குழுமத்தின் கீழ் தற்போது பதிமூன்று நிறுவனங்கள் உள்ளன. இவரது மனைவியின் பெயர் பிரீதி அதானி. இவர்களுக்கு கரண் அதானி, ஜீத் அதானி என இரு மகன்கள் உள்ளனர். அதானி குழுமத்தின் மீது குற்றம் சாட்டி இரண்டாயிரத்து இருபத்து மூன்றில் வெளியான ஹிண்டன்பர்க் நிறுவனத்தின் ஆய்வறிக்கை முக்கியமானது. இது குறித்த விரிவான விசாரணைகளும் ஆய்வுகளும் நடைபெற்று வருகின்றன. கௌதம் அதானி உலக பணக்காரர்களின் பட்டியலிலும் இந்தியாவின் பணக்காரர்களின் பட்டியலிலும் எப்போதும் முக்கியமான இடத்தில் இருந்து வருகிறார் என்பது குறிப்பிடத்தக்கது.